மக்களோட மக்களோட ஒரே பிரதிநிதி நாம மட்டும்தான். இந்த தீய சக்தியை பத்தி என்ன திருக்குறள் எழுதியிருப்பாரு? ஒரு கற்பனையா? அநீதி, அராஜகம், தில்லுமுள்ளு இவையெல்லாம் திமுக முதற்றே உலகு.
எவ்வளோ நக்கல் தெரியுமா அது? இது எவ்வளோ நக்கல்.
ஏய் vijay, வீட்டு விட்டு வெளியே வா. ஏய் vijay, வீட்டு விட்டு வெளியே வா.
போயேன்டா இப்போ கூட தான் யார் வேணாம்னு சொன்னாங்க. உங்களுக்கு பயமா இருக்கு இப்போ, எங்கே போனால் செருப்படி விழுமோன்ற அந்த பயம்.
ஐயோ, இவங்க ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் இவங்க கூப்பிடுற மாதிரியே எனக்கு தோணுது.
கதவே திற, ஏய் கெத்து திற அப்படின்னு. இது நான் வந்திருக்கிறேன், யார் வந்திருக்கேன் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கதவு திறக்க மாட்டேன், கதவே திறன்னுவாரு.
பொறுங்க பாஸ், வருவாங்க, முறையா வருவாங்க.
இது இப்போ தெரியல எங்க அறவே கடுன்னு.
ஓட்டு போடுற அன்னைக்கு ஓட்டர் ஐடிய கையில எடுத்துக்கிட்டு ஒவ்வொரு வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு விஜயும் ஒவ்வொரு விஜயும் பூத்து பூத்தா காலையிலேயே வந்து நிப்பாங்க பாருங்க. அன்னைக்கு தெரியும் பாருங்க, ஏண்டா இந்த விஜய கூப்பிட்டோம்னு.
எவ்வளோ கேவலமா இல்லை சார் இது, மானங்கட்ட பழப்பு சார் இவங்களுக்கு. இவனுக்கு மானமே இல்லையா சார் இவங்களுக்கு? கொஞ்சம் கூட வேணாம், மானம் ஈனம் சூடு சொன்ன எதுவுமே இருக்காது. இந்த வாக்களிக்கும் போது நீங்கள் யாருக்கு வாக்களிங்கன்னு நம்ம பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இல்லை. ஆனால் அதே சமயத்தில் டிவி கேக்கு வாக்களிச்சா நம்ம 70 ஆண்டு காலம் பின்னோக்கி போயிடும். அதை மட்டும் மனசை வச்சுங்க. ஏன்னா அப்படி ஒரு அறிவற்ற ஒரு கூட்டம், தற்குறிகள் கூட்டம், பெருந்தன்மை இல்லாத கூட்டம், மெச்சூரிட்டி இல்லாத கூட்டம்.
நம்ம சிஎம் சார் இருக்காங்கல்ல, ஸ்டாலின் சார்.
சொன்னது நல்ல வார்த்தை, ஆனால் சொன்னது நாரவாய். இதுக்கு பிச்சை எடுத்து பிழைக்கலாம் சார் இவனுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாலி கிராமத்தில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு இடமா பார்த்து, இது அந்த bus stand, Vadapalani bus stand இல்லை இல்லை இந்த சைடில் வந்து கோடம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு, இல்லை கோடம்பாக்கம் பிரிட்ஜு கீழே பிச்சை எடுக்கலாம்டா. இதுக்கு எதனா ஒன்றா vijay வந்து நிற்பான், பிடுங்குவான், கத்த கட்டிடுவான் அப்படின்றல்ல. எப்போ வந்து நின்று அந்த புறம் என்ன சொல்லுங்க சார், டைட்டில் விட்டுறாதீங்க சார்.
அந்தணன் வந்து
எவ்வளோ டைட்டில் கொண்டு வந்திருக்கிறா இது அவங்கள போன அட்டன் பண்ண போது சார் அப்படின்னு கேட்டா, ஆ சொல்லுங்க அந்த புறம் அந்தரம் தான் பேசுறேன்றானா அவனே. போன எடுக்கும் போது அந்தரம் பேசுறேன் தானே சார் சொல்லணும். போன எடுத்து அந்த புறம் அந்தரம் தான் பேசுறேன் சொல்லுப்பா.
ஸோ அந்தணனும் பிஸ்மியும் வீடியோ போட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, இந்த என்டிடிவி சேனலில் vijay பேட்டி எடுத்தது குறித்த அந்த குழு வந்து போட்டிருக்க ட்விட்டெல்லாம் பார்க்கும்போது இது ஒரு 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 பெரிய தேவதூதரை பேட்டி எடுத்த அளவுக்கு பூரிப்பாக போட்டிருக்காங்க.
அதுதான் சார்
இதுவரையும் இந்த மாதிரி எந்த ட்வீட்டும் போட்டு நான் பார்த்ததே இல்லை.
உலக வரலாறுலயே இல்லை, உலக வரலாறுலயே இந்தியாவிலேயே இந்த மாதிரி தலைவரை வந்து யாருமே இப்படி பேட்டி எடுத்ததே கிடையாது. ஏன்னா 3 பேர் வந்திருக்காங்க, இதை ஒரு பில்டப் கொடுக்குறானுங்க. அதுவும் இந்த பீலா பிஸ்மி அவன் சார் உண்மையிலே அவன் வந்து அவன் என்ன சாப்பிட்றான் முதல்ல அந்த கேள்வி இருக்கு முதல்ல. இது அவன் என்ன உணவு, அவன் எடுக்கக்கூடிய உணவு என்ன, இல்லை என்ன உணவு எடுக்கிறான், அரிசி உணவு எடுக்கிறானா இல்லை வேற ஏதாவது உணவு எடுக்கிறானா, அதை சொல்கிறேன். நீங்கள் வேற ஏதாவது நினச்சிட போறீங்க. இல்லை உண்மையாக கேட்குறான். ஏன்னா கொஞ்சமாச்சும் அந்த சூடு சொர்ண மானம் ஈனம் இதெல்லாம் சொல்லுவாங்க இருக்காருன்னா அவன் சொல்கிறான் சார். இதில் அப்படியே ட்ரோல் ஆகுது, எடுத்து போகிறோம் நீங்கள் வேணா பாருங்கள். அவன் சொல்கிறான், பிளாக்ல வந்து டிக்கெட் விற்கிறாங்களே, அது ரஜினி வந்து நேர்மையாக வந்து அரசியல் கொடுப்பேன்றாரு, ஊழலற்ற ஆட்சியெலாம் கொடுப்பேன்னு சொல்கிறாரு. பிளாக்ல டிக்கெட் விற்கிறதுலாம் அவருக்கு தெரியாதா? அப்படிப்பட்ட ஒரு நபர் எப்படிங்க வந்து ஊழலற்ற ஒரு நிர்வாகத்தை கொடுக்க முடியும்னு சொல்லி கேட்டுட்டு அன்னைக்கு கேட்டுட்டு இன்றைக்கி அதே வாய் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ரோகிணி தேட்டரில் வந்து ஜனநாயகன் படம் வந்து பிளாக்ல விற்றாங்கன்னா அதுக்கு வந்து vijay பொறுப்பாயிரம், அதை வச்சு அவர் ஊழல்வாதின்னு சொல்லிட முடியுமா? எப்படி நாக்கை எப்படி பரட்டுறான் பாருங்க. எவ்வளோ ஒரு ஆபத்தானவன் பாருங்க சார். இவங்க பணம் அப்படியேடா பணம் கேவலமாக இல்லை உங்களுக்கு. அவங்ககிட்ட கோல்டு காயின் வாங்குறது மட்டும் இல்லாமல் இப்போ கோல்டு காயின் கொடுக்குறானா இல்லை சாதா காயின் கொடுக்குறானா தெரியல, எச்ச காசு தான் வாங்குறானுங்க. பிச்சை காசை வாங்கிட்டு இதுக்கு பிச்சை எடுத்து பிழைக்கலாம் சார் இவனுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சாலி கிராமத்தில் ஏதாவது ஒரு நல்ல ஒரு இடமா பார்த்து இது அந்த bus stand, Vadapalani bus stand இல்லை இந்த சைடில் வந்து கோடம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு இல்லை கோடம்பாக்கம் பிரிட்ஜு கீழே பிச்சை எடுக்கலாம்டா. இதுக்கு ஒரு வார்த்தை ஒரு சுத்தமாக இருக்கணும்ல சார். அங்கே ஒரு வார்த்தை பேசுகிறான், ரஜினி அரசியலுக்கு வந்தால் அப்படி, vijay அரசு ஆட்சிக்கு வந்தால் இப்படி. என்னன்னு கேட்டால் அவர் எப்படிங்க பிளாக்ல டிக்கெட் விற்கிறதுக்கெல்லாம் அவர் பொறுப்பேற்றுக்க முடியுமாங்க? எவ்வளோ கேவலமாக இல்லை சார் இது. மானங்கட்ட பழப்பு சார் இவனுக்கு. இவனுக்கு மானமே இல்லையா சார் இவனுக்கு? கொஞ்சம் கூட வேணாம் மானம் ஈனம் சூடு சொன்ன எதுவுமே இருக்காது. ஒரு 10% வச்சுக்கோண்ணா சார், எல்லாத்தையும் தான் விட்டுட்டீங்க. அந்த போடுற பேண்ட்டு சட்டை இதுக்காக ஒரு மரியாதை வேணாம் சார். அப்படியே இருக்குது சார், அப்படியே இருக்குது. இவங்களே சொன்னானுங்க த்ரிஷாவுக்கு வீடு வாங்கி கொடுத்தாருனானுங்க, அதுக்கப்புறம் இவங்களே வந்து கேட்டால் அது வேற ஒரு நடிகை இருந்தானுங்க. எப்படி மாத்துறானுங்க பாருங்க. மாற்றி வெக்கமே இருக்காது சார். ஏய் நீங்கள் பேச எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது அப்படியே. இன்றைக்கி நீங்கள் என்ன பேசினா அது 10 வருஷம் கழிச்சு கூட எடுத்து போட முடியும். அன்றைக்கி ரஜினிக்கு ஒரு ஸ்டாண்டு, இன்றைக்கி வந்து விஜய்க்கு ஒரு ஸ்டாண்டு. இவனா சொன்னான் பீலா புஷ்மி, என்னை பொறுத்தவரை நடிகர்கள் அரசியலுக்கே வரக்கூடாதுன்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன சார் கேட்டால் வந்து விஜய்க்கு வந்து சிலாகிக்கிறாங்க.
சார், இப்போது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்டத்தட்ட பல மாதங்களாகவே பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ஆதரவான நிலைப்பாட்டை எடுத்து பேசிட்டு வந்தார். கரூர் சம்பவத்தில் கூட வந்து திமுகவையும் காவல்துறையும் தான் குறை சொன்னார். ஆனால் இப்போ ப்ரெஸ் மீட்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா vijay போட்டு கிழிக்கின்னு கிழிக்கிறாப்புல.
ஆமாம்மா, ஆமாம், நல்லா கேட்குறாப்புல.
திமுக கூட இந்த அடி அடிக்கல.
ஒரு வார்த்தை அவர் சொன்னது ரொம்ப நல்லா இருந்துச்சு. எப்படின்னா எடப்பாடி சொன்னது, இதே வந்து இந்த வார்த்தையை வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சொல்லியிருந்தாருன்னா அதுக்கு வேறு சாயம் பூசுவாங்க. ஆனால் என்ன பண்ணாருன்னா ஒரு வார்த்தை சொன்னார், 41 குடும்பம் அனாதை ஆயிடுச்சு இல்லைங்க, அது ரொம்ப தப்பு இல்லையா, அது ரொம்ப வருத்தமான விஷயம். எனக்குன்னா அந்த அனாதை ஆயிடுச்சு இல்லை, அந்த 41 குடும்பம் வந்து அனாதை ஆயிடுச்சு இல்லைன்னு சொல்லி சொன்னார் பாருங்க. அது உண்மையாக இருந்தது. அவர் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, அந்த சொல்லக்கூடிய அந்த தோரணை இருக்குல்ல, 41 குடும்பம் வந்து அனாதை ஆயிடுச்சு இல்லை, அதுக்கு அவர் தானே காரணம் அப்படின்னு சொன்னார் பாருங்க. அது வந்து ஒரு ஆறுதலான விஷயம். ஆனால் அதே சமயத்தில் சட்டமன்றத்தில் வெளிநடப்பு செஞ்சது, சம்பவத்துக்கு முட்டு கொடுத்ததுலாம் இதே எடப்பாடி தான். அது வேற வாய், இது நாரவாய் மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். பட் நாரவாயில் சொன்னாலும் கூட நல்ல வார்த்தையாக பார்க்குறேன். எடப்பாடி சொன்னது நாரவாயில் சொன்ன வார்த்தை தான், ஆனால் அது நல்ல வார்த்தை. அந்த நாரவாயிலே நல்ல வார்த்தை வந்திருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். எதையுமே நம்ம விட்டு கொடுக்க முடியாது சார். இந்த எடப்பாடி என்னைக்கு சொல்லியிருக்கோம், அதை அன்னைக்கே சொல்லியிருக்கோம். சட்டமன்றத்தில் முட்டு கொடுத்து வெளிநடப்பு செஞ்சீங்க, ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் அம்மா ஆட்சியில் அந்த மகாமகமில் நடந்த விஷயத்தில் எடுத்தது தான். மகாமகமில் நடந்த சம்பவத்தை எடுத்து பேசுனது, அதுக்கப்புறம் அதனுடைய தொடர்ச்சியாக பேசும்போது தான் உடனே வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க. ஆனால் அன்னைக்கு பேசியிருந்தா இன்னும் இதுக்கு வேல்யூ இருந்திருக்கும். பிள்ளையார் போட்டாச்சு, கொடி ஆட்டியாச்சுன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பல்பு வாங்கின பிறகு தான் இவன் பார்த்தாரு, இது இவன் கூட்டணிக்கு வருவான்னு பார்த்தா கூட்டணிக்கு வரமாட்டான் போது இப்போ வந்து பேச்சு மாறுது. சொன்னது நல்ல வார்த்தை, ஆனால் சொன்னது நாரவாய். அந்த நாரவாய் யாருடையது? எடப்பாடி பழனிசாமி. உண்மைதானே இது?
சமீப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா திமுக சைட்லேருந்து விஜயை வந்து எதிர்த்து பேசுகிறதே யாரும் இல்லை. அவங்க அவங்களோட ஒர்க்கை பார்க்குறாங்க, எலெக்ஷன் சம்மந்தமான விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஏடிஎம்கேல நீங்கள் எல்லா முன்னாள் அமைச்சர்களுமே இப்போ விஜய் போட்டு அடி அடி அடிக்கிறாங்க. இதுதான் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இப்போ ட்ரெண்ட் வந்து தவெக வெர்சஸ் அதிமுகங்கிற மாதிரி போகுது சோசியல் மீடியாவில்.
அப்படி இல்லை சார். இப்போ நான் சொல்கிறேன் பாருங்க, இப்போ ஒரு விஷயம் நான் இன்னைக்கு இல்லை, ஜான் என்கிட்ட சொன்ன வார்த்தை கிட்ட, எப்படியாவது எடப்பாடி பழனிசாமி விஜய் தலைமையில் இருக்கிற கூட்டணிக்கு வருவாங்கன்னு எப்படி சார் நடக்கும் அது? அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து உப்பு போட்டு சோறு தின்றாருல பாவம் அவர். நீங்கள் சொல்லுங்கள், எப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் உப்பு சேர்த்துப்பார்ல, இந்த பிபி கொலஸ்ட்ரால் சுகர் அப்படி இருந்தாலும் கொஞ்சமாவது உப்பு போட்டுப்பார்ல. எப்படி வந்து உங்ககிட்ட அப்படியே உங்கள் தலைமையில் வந்து விஜய் சிஎம் ஆக்கிட்டு அவர் வந்து வேடிக்கை பார்த்துருப்பாங்களா? நான் கேட்குறேன். இவங்ககிட்ட ஒரு பார்வை இருந்தது, யார்கிட்ட? டிவிகே கிட்ட. என்னன்னு கேட்டால், இவ்வளோ நாள் வந்து நம்ம 2 வருஷமாக கட்சி தொடங்கி வந்து இவர் சிஎம் ஆக்கிறதுக்கு தானே நம்ம வந்து கட்சி தொடங்கணும். 33 வருஷம் சினிமாவில் வந்து கடுமையாக உழைச்சிட்டு உச்சத்தெல்லாம் விட்டுட்டு வந்துட்டு பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக நம்ம வந்தோம் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கல்ல. அப்போ அவர் கேட்பார்ல, நான் இத்தனை வருஷம் போஸ்டர் ஒட்டி அதை ஒட்டி இதை ஒட்டி முட்டி போட்டு தவழ்ந்து இவழ்ந்து நான் வந்து அதிமுக கைப்பற்றுறது உன்னை முதலமைச்சராக்கி பழக்கத்துக்கா அப்படின்னு அவர் கேட்பார்ல. ஸோ அதனால தான் இங்கே வந்து கூட்டணின்றது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து அதிமுக கூட்டணிக்கு வருவார்னு அவங்க எதிர்பார்த்தாங்க. அது வரலன்னு பிறகு கேட்டால் சீச்சி இந்த பழம் புளிக்கணும் மாதிரி. அதை தாண்டி வந்து இவர் வந்து அடிமை சக்தி இப்போ தானே இவங்க விமர்சனம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. எடப்பாடி முதல்ல பண்ணல விமர்சனம், இவங்க பேசுகிறாங்க ஊழல் சக்தின்னு சொல்லி பேசும்போது அப்போது இந்த பதில் கொடுத்து தானே ஆகணும்.
அதாவது சோசியல் மீடியாவில் எப்படி போகுதுன்னா சார் போர், அதாவது அதிமுகவும் தவெகவுக்கும் சசிகலா காலில் விழுந்து தானே நீ பதவி வாங்கின, அதிமுக கைப்பற்றின, நீ ஒரு துரோகின்னு இவனுங்க யாரு தவெக அவங்க, நீ அம்மா கிட்ட வந்து கை கட்டி நின்று காலில் விழுந்தல்ல, அது நீ யாரு அப்போ அப்படின்னு அவங்க.
ஆமாம், அது வந்து
ஸோ அது யார் காலில் விழுந்தாங்கன்னு ரெண்டு பேருக்குள்ள போட்டி நடக்குது.
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க அம்மா காலில் அவங்க விழுந்தாங்க, இவங்க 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 அம்மா காலையே விழாதவங்க தானே சார் இவனுங்க. உண்மையா இல்லையா? நான் சொல்கிறது எந்த அம்மானு உங்களுக்கு புரியும். எடப்பாடி பழனிசாமி அவங்க சித்தி காலில் விழுந்தார், வந்து அம்மா காலில் விழுந்தார். புரியுதா சொல்கிறது? அதுக்கு அதை நிரூபிக்க அதை வந்து அது ப்ரூஃப் இருக்குது, சரிங்களா?
இல்லை, நானே பார்த்து.
எல்லாரும் எல்லாம் நாடே உலகமே பார்த்ததுன்னு வச்சுங்களேன். ஆனால் நீ வந்து எப்படி கிடையாதுன்னா, அம்மா கிட்ட போய் அந்த அம்மா கிட்ட போய் கை கட்டி நின்னதெல்லாம் உண்மை தானே? இது அப்படியே கை கட்டி நின்னது, அப்படியே வந்து நாங்கள் அணில் மாதிரி நாங்கள் செயல்படுவோம்னு சொன்னதெல்லாம் அன்றைக்கி அந்த அணில் பேரே எதனால் வந்து அதனால தானே வந்தது. அதனால் வந்து இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா vijay விமர்சனத்துக்கு பதில் கொடுக்க வேண்டுன்ற நிர்பந்தம் கட்டாயம் அதிமுக ஏற்பட்டிருக்கு. அதனால் இப்போ பேசுகிறாங்க. ஆனால் நியாயமாக எப்போ பேசணும், உண்மையாக எப்போ பேசணும்? கரூர் நிகழ்வுக்கு நீங்கள் முட்டு கொடுக்கறதுக்கு முன்னாடி பேசணும். கூட்டணிக்கு இன்றைக்கி இல்லை அப்படின்னும் போது சீச்சி இந்த பழம் புளிக்கணும் போது அப்போ இப்போ விமர்சனம் பண்ணுறீங்க. அது கூட எப்போ, அது கூட எப்போ எப்போ இப்போ வந்து இவர் வந்து விமர்சனம் பண்ணுறாரு அதிமுக ஊழல் சக்தி சொன்ன பிறகு தான் எடப்பாடி பழனிசாமிக்கு வீரியம் வருது.
எடப்பாடி இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு. கொரோனா டைம்ல நாங்கள் வந்து ஊர் ஊரா தெரிஞ்சோம், மக்கள் பணி செஞ்சோம், அவ்வளோ பேரை காப்பாற்றணும், அரசால முடிஞ்சதை கட்சி ரீதியாகவும் நாங்கள் உதவி செஞ்சிருக்கிறோம், நிறைய கஷ்டப்பட்டோங்க, ஒவ்வொரு கிராமம் கிராமமும் போய் கஷ்டப்பட்டோம். நீ அப்போ எங்க இருந்த? யார் vijay பார்த்து கேட்குறாரு, நீ அப்போ எங்க இருந்த? யாருக்காவது உன் பையிலேருந்து ஏதாவது எடுத்து கொடுத்துருக்கியா? ஏதாவது ஒரு செய்தியை காட்டு. நீ இன்னைக்கு வந்து சிஎம் ஆகணும்னு கேட்குற.
த்ரிஷாவோட டான்ஸர் த்ரிஷாவோட டான்ஸர் இருந்தார் அவர். வந்து வந்து தான் சொல்கிறேனே,
மக்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் நீ களத்துல இல்ல, இன்னைக்கு நீ சிஎம் ஆகணுமான்னு கேட்கிறாரு.
உண்மை உண்மை உண்மை. இது அவர் கேட்குற கேள்விக்கு அத்தனையும் கரெக்டான உண்மை தான். ஆனால் என்னென்னா இப்போ பேசுறதுல அர்த்தம் இல்லை. நீ முட்டு கொடுக்கறது முன்னாடி பேசிடணும்.
இப்பவாது பேசுறாரு.
ஆனால் இப்போது பேசுனீங்கன்னா இது கூட பயந்து இருந்தாங்க ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா டிஎம்கேல சில அமைச்சர்களே vijay விமர்சனம் பண்ணுறதுக்கு தயங்குறதை நம்ம பார்க்குறோம். காரணம் என்னன்னு கேட்டால், ஏன் தேவையில்லாமல் நம்ம பேசணும்? இப்போ தாமோ அன்பரசன் வந்து வெளுத்து வாங்குறாரு, கடுமையாக சாடுறாரு. இதே சேகர் பாபு கேட்கும் போது கூட பார்த்தீங்கன்னா, ஏங்க வேறு எதனா உருப்படியான கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுவே என்ன லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணுறது தான் vijay, புரியுதுங்களா? அந்த கட்ஸ்லாம் இருக்குது அமைச்சர்களுக்கு. ஆனால் சில அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன் நம்ம பேசணும் தேவையில்லாமல், நமக்கு ஏதாவது வந்து நம்ம சட்டமன்ற உறுப்பினராக ஜெயிக்கும் போது நமக்கு ஏதாவது சிக்கல் வந்துருமோ அப்படின்னு வந்து தயங்குற சில எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. அது உண்மைதான். அது அதை கடந்து போயிடுறாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து இன்னைக்கு இந்த பேசக்கூடிய இந்த வார்த்தைகள் இதே மு க ஸ்டாலின் பேசியிருந்தாருன்னா என்னெல்லாம் வந்திருக்கும் நீங்கள் பாருங்க.
ஏன்னா அதை வந்து ஒரு முதலமைச்சராக அவர் நடந்துக்கிட்டார். ஏன்னா vijay வந்து ஒரு பொருட்டாவே அங்கே வந்து ஏன்னா அது முக்கியத்துவம் கொடுத்த மாதிரி ஆயிரும். அதை தான் அவாய்ட் பண்ணுறாரு. சிஎம் ஏன் பேசுகிறது, ஏன் vijay குறித்து எது கேட்டாலும் ஏன் சிஎம் கடந்து போகிறான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் அதிகமாகிடும். ஏன்னா முதலமைச்சர்ன்ற அந்த தகுதியில் இருக்கும்போது அங்கேருந்து பேசும்போது ஒரு கட்சி தலைவராக பேசுறது வேற. ஆனால் ஒரு முதலமைச்சர் பொறுப்பில் இருந்து அவர் பேசும்போது கேட்டால் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் பெறுன்றதுக்காக தான் vijay வந்து வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கான காரணம். சார், கொரோனா வந்தபோது இவன் ஏதாவது பேசிடுவான் சார். கொரோனா வந்தபோது பார்த்தீங்கன்னா மகன் வந்து கனடாவில் மாட்டிக்கிட்டான், அதில் தான் அவனுடைய பேச்சு எல்லாமே இருந்து. வெள்ளம் வந்தபோது விஷால் கத்துறான், இது வீட்டில் அந்த அந்த ஏன்னா அந்த வீதியில் வந்து முழுக்க முழுக்க தண்ணி வீட்டை விட்டு வெளியே வர முடியலன்னு போது கேட்டினா விஷால் வந்து குரல் கொடுத்தா நம்ம பார்த்தோம். ஸோ வெள்ளம் வந்த போதும் சரி, கொரோனா வந்த போதும் சரி, அப்போல்லாம் எங்கே சார் போயிருந்தான் இவன்? கேட்டா எதனா ஒன்றா vijay வந்து நிற்பான், பிடுங்குவான், கத்த கட்டிடுவான் அப்படின்றல்ல. எப்போ வந்து நின்ன நீ சொல்கிறனால சார் உங்களுக்கு எதனா ஒன்றா vijay வந்து நிற்பான். எங்கே வந்து நின்ன? எப்போ வந்து நின்ன? என்னைக்கு நின்ன? வீட்டு வாசல் தான் வந்து நிற்கிறாங்க ஜனங்க. அந்த ஜனங்களையே ஒன்று வந்து பார்த்தா இழுத்து பூட்டுற, இதான் உண்மை. சில சார் இன்னும் நடிகன்ற அந்த பார்வையில் தான் சார் இருக்க. மக்கள் தலைவர்னா ஒரு அந்த கேட்டை திறந்துருக்கணும், மக்கள் வந்து அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தினம் வந்து மக்களை சந்திக்கணும். நீங்கள் எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி அலுவலகம் இருந்தாலும் கூட வீட்டில் வந்து சந்திக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். தினம் அவர் வெளியில் வந்து வெளியேறும்போது வந்து பார்த்தீங்கன்னா வழிநடுக நிற்பாங்க. அதே ராமவரம் தோட்டத்தில் பல முறை நாங்கள் பார்த்துருக்கோம். வீடு இருந்தாலும் கூட அந்த வீட்டில் இருக்க அந்த கேட்டு இருக்கி அந்த கேட்டுக்கு வெளியெல்லாம் கிடையாது. அந்த வீட்டு அந்த வராண்டா வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் ஒரு அந்த கார் போக்குவரத்து நடக்கூடாத இடத்துல வழிநடுக நிற்பாங்க. அதுக்கப்புறம் இன்னர் கேட் ஒன்று இருக்குது. அதை தாண்டி அவர் வெளியில் வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த மக்கள் வந்து கலந்தான் போவார், மனுக்களை வாங்கியிருந்தா போவார். அதான் இருக்க ராயப்பேட்டையில் ஆஃபீஸ் இருக்க அங்கே போங்கலாம், அப்படி கிடையாது. வீட்லேயும் சந்திக்க முடியும். இவர் அப்படி கிடையாது. அங்கே இருக்கிறவனே சந்திக்க முடியல சார். இதானே சார் உண்மை. அப்பாயின்மெண்ட் கேட்டு இப்போ செங்கோட்டையன் வந்து பார்த்தீங்கன்னா நெளிஞ்சுன்னு இருக்கிறாரு, வந்து உள்ளே வந்து மாட்டிக்கிட்டோம், வெளியும் போக முடியாது. இப்போ செங்கோட்டையன் நிலைமை எப்படி தெரியுமா? செங்கோட்டை நிலைமை எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த அலிபாபா 40 திருடர்கள் பார்த்தீங்களா? சிரிக்காதீங்க தயவு செஞ்சு, இந்த பார்வையாளர்கள் எல்லாரும் கேட்குறேன். அலிபாபாவும் 40 திருடர்கள், பழைய எம்ஜிஆர் படம் அலிபாபாவும் 40 திருடர்களும்.
பழைய எம்ஜிஆர் படம், திருடர்களும்
அதில் வந்து என்னாச்சுன்னா இவர் அந்த தங்க சுரங்கம் அந்த மலை குகைக்குள்ளே போவார்.
கொகை அண்டகா கசம் அபுகா குசம் திறந்துடு சீசே,
அண்டா கா கசம் அபு கா கிசம் திறந்திரு சீசே, இதுதான் மந்திரம். இவர் கேளுங்க, அது இல்லைங்க, அது போயிடுவார், உள்ளே போயிடுவார்.
திரும்ப மூடிடு சீசே சொல்லணும். விடுவாரு.
உள்ளே போனால் அது லாக் ஆயிரும். எது உள்ளே போனதா அந்த நகையை அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தோல் மேலே அகில் மேலே எல்லாத்தையும் போட்டுட்டு மாணிக்க கற்கள் வைரம் நான் வந்து தங்க நகைகள் ஆபரணம் எல்லாம் தலையில் கிளையில் எல்லாத்தையும் மாட்டிக்கிட்டுன்னா அந்த சந்தோஷத்தில் வந்து என்ன பண்ணுவார், மந்திரத்தை மறந்துடுவார். மந்திரத்தை மறந்துடுவார். வெளியே போகணும் எப்படின்னா, கதவே திற ஏய் கேத்து திற அப்படின்னுவாரு. இது நான் வந்திருக்கிறேன், யார் வந்திருக்கேன் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கதவு திறக்க மாட்டேன், கதவை திறன்னுவாரு. அந்த மந்திரம் என்னங்க? அண்டாக்கா கசம் அபுக்கா, நம்ம மனசுல ஓ அண்டாக்கா கசம் அபுக்கா கசம் திறந்துற சீசன் சொன்னோம். இப்போ செங்கோட்டையை வந்து கிட்டத்தட்ட சாரங்கபாணி மாதிரி. இது அது அது நடிக்கிறவர் யாருன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியும்ல, அந்த சக்கரபாணியா சாரங்கபாணியா? சக்கரபாணி, சக்கரபாணி, ஆமாம் சக்கரபாணி. அவர் வந்து கதவே திற கதவே திறனா. அது மாதிரி இப்போ வந்து செங்கோட்டையை வந்து கேட்டிங்கன்னா உள்ளே வந்து மாட்டினார். இது உள்ளே வந்து மாட்டினதே அவர் நினச்சி வந்திருப்பார். உள்ள ரூட்டுன்னு வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்காங்களாம். அதில் கிட்டத்தட்ட ஒரு 25 நடிகைக்கு மேலே அதில் இருக்கிறாங்களாம். இது இவர் வந்து அவர் கூட போயிட்டோம்னா ஒரே சினிமா வட்டாரத்தில் ஒரே ஜிலோவாக இருக்குன்னு சொல்லிட்டு வந்தார். யார் இது? இல்லை எவ்வளோ நாள் ஒரே ஒருத்தர் கூட சுற்றிட்டு இருக்கிறது? இது யார்? ஒரே ஒருத்தர் கூட எவ்வளோ நாள் சுற்றிட்டு இருக்கிறது சொல்லிட்டு இங்கே போனால் வந்து தம்பி ஜெகதீஷ் வந்து ரூட்டுன்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிறான். ஏகப்பட்ட நடிகைகள் அதில் இருக்கிறாங்க. இது கண்ணுக்கு குளிர்ச்சியா அப்படின்னு வந்துட்டார். இங்கே வந்து பார்த்த பிறகு உள்ளே வந்துட்டார். இது வெறும் பார்க்க மட்டும் தான் முடியுது. ஆனால் மந்திரத்தை மறந்துட்டார். இப்போ பார்க்குறது தான் இவ்வளோ பண்ணுற அவமானம் தாங்க முடியல, வெளியில் போக முடியல. இது மந்திரம் தெரிஞ்சாலும் வெளியே போக முடியும். வெளியில் போனால் சரி எங்கே போகிறது? இது அட உள்ள இருந்து குத்து வாங்கினாலும் பரவாயில்ல, குத்துப்பட்டாலும் இவனுக்கிட்ட பரவாயில்ல, அசிங்கப்பட்டாலும் அவமானப்படலாம். வெளியில் போனால் நம்ம அனாதை ஆயிடுவோம். அப்படி ஆயிடுச்சு. இப்போ ஏறக்குறைய சக்கரபாணி நிலைமை தான், மந்திரத்தை மறந்த கதை தான். அந்த மாதிரி என்னென்னா இவர் தன்னுடைய அடையாளத்தை மறந்து, சக்கரபாணி வந்து தன்னுடைய மந்திரத்தை மறந்தார் குகையிலிருந்து வெளியே வர்றதுக்கு. இவர் தன்னுடைய அடையாளத்தை மறந்துட்டார். அதிமுக போர்ப்படை தளபதி யார்? செங்கோட்டையன். அந்த அடையாளத்தை மறந்துட்டு இது சும்மா வந்து அற்பத்தனமாக வந்து இந்த கூட்டத்தில் வந்து மாட்டிக்கிட்டு இன்றைக்கி வந்து அவர் நிலைமை என்னன்னா சக்கரபாணி நிலைமை தான் கிட்டத்தட்ட. இப்போ வந்து இப்போ அவர் மந்திரத்தை மறந்தார், இவர் வந்து அதிமுக மறந்துட்டார். அப்படிதான் ஆயிடுச்சு. அசிங்கப்படுறாரு, அவமானப்படுறாரு.
சார், எனக்கு ரொம்ப நாளாக இந்த கேள்வி உங்கள்ட்ட கேட்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் அதுக்கான நேரம் கிடச்சிருக்கு. அதாவது vijay மக்களுக்காக எதுவும் செய்யலை. 40 பேருக்கு மேலே 50 பேருக்கு மேலே இதுவரை விஜய்க்காக இறந்துருக்கிறாங்க மாநாடு ஆரம்பிச்சதுலேருந்து. இப்போவும் மக்கள் பிரச்சனைக்கு எதுக்கும் குரல் கொடுத்ததில்லை. ஈவன் ஆணவ படுகொலையாக இருக்கட்டும், ஜாதி ஒழிப்பாக இருக்கட்டும், மத ஒழிப்பாக இருக்கட்டும், எதுக்குமே பேசினதில்லை.
எதுக்கும் பேசுனது கிடையாது சார்.
ஒரு மக்கள் பிரச்சனை போராட வீதிக்கும் வந்ததில்லை. இப்படி ஒரு மனிதனுக்கு நாங்கள் விஜய்க்கு தான் ஓட்டு போடுவோம்னு பேசுகிற பெண்களை நீங்கள் வந்து சோசியல் மீடியாவில் பார்த்துருக்க முடியும். இன்னும் குறிப்பாக ஒரு சில பாமர பெண்கள், அதாவது படிப்பறிவு இல்லாத பெண்கள், vijay வந்தால் நகை விலையை குறைச்சிருவாராம், vijay வந்தாக்க எல்லாருக்கும் வீடு கொடுத்துருவாராம், காரு கொடுத்துருவாராம் அப்படிங்கிற அந்த மாதிரியான பேச்சு அடிப்படுது.
இந்த நகை சமாச்சாரம், இந்த நகை முதல்ல இந்த விலை ஏறுறது இறங்குறது இதெல்லாம் இங்கே முடிவாக கிடையாது சார். இது உலக நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து உலகம் முழுவதும் உள்ள விலை நிர்ணயம். இது வந்து இவங்க பண்ணுறதோ, மு.க. ஸ்டாலின் நினச்சா வந்து தங்கத்தோட விலையை குறைக்கிறதோ இல்லை மோடி நினச்சா குறைக்கிறதெல்லாம் கிடையாது. இது சர்வதேச வந்து வியாபார சந்தையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏறுறதும் இறங்குறதும் இருக்குது. இதை வந்து vijay வந்தால் என்ன பண்ண சொன்னால் நீங்கள் ஒன்றா சொல்லலாம், அந்த நாமக்கல்ல முட்டை விலை ஒன்றா கொஞ்சம் குறைக்கலாம், ஒரு 5 பைசா குறைக்கலாம். vijay வந்தால் முட்டை விலை வேணா வந்து நாமக்கல்ல இருக்கிற முட்டை விலை வேணா ஒரு 5%, ஒரு 5 பைசா குறைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது கூட தியாகம் பண்ணணும், வரியில் ஏதாவது பண்ணால் தான் பண்ண முடியும் அது கூட, சரிங்களா? அது கூட அந்த கோழி முட்டை, அந்த கோழி முட்டையில கோழி ஒத்துக்கணும் முதல்ல, புரியுங்களா சொல்கிறது? வேணா சொல்லலாம், அது வேணால் சொல்லலாம், அதை பற்றி வேறு எதுவும் குறையாது. வேணா சொல்லலாம், அந்த 1000 ரூபா வாங்கிட்டு இருக்கிறாங்கல்ல அது காலி ஆயிரும். இந்த பஸ்ஸில் ஃப்ரீயாக போயிட்டு இருக்கிறாங்கல்ல அது ஃப்ரீயாக, அது வந்து காலி ஆயிரும். பெண்களுக்கு செய்யக்கூடிய அந்த நன்மைகள் வந்து vijay வந்தால் இந்த நன்மையெல்லாம் நடக்கும். 1000 ரூபாய் கட் பண்ணு, அப்புறம் இந்த இலவச பஸ்ஸை கட் பண்ணு, இதான் இப்படி வேணால் நடக்க வாய்ப்பு இருக்கு. தவிர ரெண்டாவது முதலமைச்சரே ஆக முடியாதுன்றது தான் நம்மளுடைய வாதம். அதனால் அது வந்து வேணா அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பா அந்த மாதிரி கதை தான் இது, சரிங்களா? அதனால் இந்த இவங்களே எழுதி எழுதி தான் நக்கின்னு இருக்கானுங்க. இன்னொரு ஒரு வசனம் இருக்குல்ல, அடிக்கடி முதலமைச்சர் கூட சொல்லுவார், என்ன கேட்டால் சீனி சக்கரை சித்தப்பா சீட்டில் எழுதி நக்கப்பான்னு சொல்லிட்டு இவனுங்களே வந்து தேர்தல் அறிக்கையை இன்னும் தயார் பண்ணுகிறானுங்க உட்காந்து. இது அல்ல குழு மேலே குழு போட்டுனுக்குறான். இது இன்றைக்கி நேற்று ஒரு குழு, இந்த குழு, இந்த குழுலாம் என்னதான்டா செயல்படுறானுங்கன்னு ஒன்றும் புரியவே இல்லை. இது சட்ட குழுன்னு ஒன்று போட்டிருக்கிறான், இது சட்ட நிபுணர் குழு. அதில் இருக்கிற முதல் நபரே வந்து சட்டம் படிச்சோன்னான்னு தெரியல. சட்டக்குழுனா என்ன சார்? சட்டம் படித்தவங்க இருக்கணும் இல்லையா? ஆனால் அதில் இருக்கிற நபர்களே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் சட்டம் படிச்சோன்னு கேட்டால் அதில் இல்லை. அப்புறம் என்ன சட்டக்குழுன்னு தெரியல எனக்கு. சரி, ஏதோ கர்மம் ஏதோ ஒன்று பண்ணிட்டு போகிறான். அவங்க மொத்தம் என்ன, இந்த குழுவில் இருக்கிறான், அந்த குழுவில் இருக்கிறான், இந்த குழுவில் குழு மேலே குழு போகிறானே தவிர ஒன்றும் நடந்த மாதிரி தெரியல. ஸோ இப்போ ஒரு வார்த்தை சொல்கிறான், இப்போ ஒரு பிட்டு போடுறான் ஆதவ் அர்ஜுனா. என்ன போடுறான்னு கேட்டீங்கன்னா, எங்கள் தலைவர் இந்நேரம் எல்லா மாவட்ட சுற்றுப்பயணம் நடத்திடணும், ஆனால் கரூர்லேயே அவருடைய சுற்றுப்பயணத்தை நிறுத்திட்டாங்க, தடை பண்ணிட்டாங்க கரூர்லேயே. இப்போ கூட போயேன்டா, இப்போ கூட தான் யார் வேணாம்னு சொன்னாங்க. உங்களுக்கு பயமாக இருக்குது இப்போ, எங்கே போனால் செருப்படி விழுமோன்ற அந்த பயம், அதோட கல்ட்டு உடஞ்சிருமோ, கல்ட்டு பிம்பம் உடஞ்சிருமோன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நான் இப்போவும் நான் சொல்கிறேன் பாருங்கள், இவங்களுக்கு இருக்கிற அந்த 234 தொகுதிக்கு வந்து வேட்பாளர் கிடைச்சிருவாங்க, ஆனால் ஜெயிக்கிற வேட்பாளர் கிடைக்க மாட்டான். இது எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அப்புறாணியாக கிடைப்பானுங்க. இது இல்லை ஊர் தாலியாக இருக்கிற மாதிரி இப்போ 1 கோடி வந்து கொடுக்கணுன்ற, நான் ஒரு சீட்டு கேட்குறவங்களுக்கு 1 கோடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு எவன்? ஆமாம், புஸ்ஸி ஆனந்த் வேறு யார், இவன் தான் சார் கேட்பான், இவன் தானே அங்கே மாமா எல்லாமே இவன் தானே ஃபுல்லாக 1 கோடி ரூபாய் கேட்குறான்னா எவன் வந்து குடும்பம்லாம் என்னென்ன தண்டனை என்னென்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து இருந்து பாருங்கள். ஆக மொத்தம் வந்து ஒரு விஷயம் நல்லா சொல்கிறேன் சார், vijay ஒரு 5% ஒரு 10% ஓட்டு vijay இல்லை 5% வந்து ஒரு 10% ஓடணும்.
இல்ல கருத்து கணிப்புலாம் கூட அப்படிதான் வருது.
அந்த 10லேருந்து ஒன்றா முக்குனீங்கன்னா ஒரு 10லேருந்து 12% ஆயிரும். ஆனால் ஆட்சிலாம் அமைக்கலாம் முடியாது. இந்த 12% வச்சு யார் வந்து ஆட்சி ஆளுவாங்க? அந்த டாக் தான் இப்போ ஓடுது. vijay CM confirm ஆயிடுச்சு, ஆக முடியாதுன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. vijay பெறக்கூடிய ஓட்டு யாருக்கு சேதாரமாக? அப்படி ஒரு கணக்கு வந்தாலே அது காலி. இந்த படித்த பெண்கள் வந்து இவங்களா வந்து ஒரு சீன் ஓட்டுறானுங்க, அது ஒரு பிம்பம் கட்டமைக்கிறானுங்க இவனுங்க. இந்த வாய்ஸ் ஆஃப் காமனில் இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்கானுங்களே, அதான் அந்த வியூக அமைப்பாளருக்கு ஒரு பண்ணுறது இதெல்லாம் என்னென்னு கேட்டால் பெண்களை வச்சு பேச வைக்கிறது. பெண்கள் ஆகா ஓகோ அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா தங்கம் நான் வேலை குறையிறதுக்கு இவனுக்கு நான் சொல்லுவேன், அமாவாசைக்கும் அப்துல் காதருக்கு என்னடா சம்பந்தம்? அப்படிதானே இருக்கு இல்லை? உண்மைதானே சார் இது. இவனுக்கு அவங்க தங்கத்துக்கு என்ன சார் இது இருக்குது? மோடியே சம்மந்தம் கிடையாது, மு க ஸ்டாலின் வந்து சம்மந்தம் கிடையாது தங்க விலை ஏறத்துக்கு இறங்குறதுக்கும். அதனால் இவன் முதல்ல சினிமா டிக்கெட்டை குறைக்க சொல்லுங்கள். நானும் நேற்றுலேருந்து 2-3 நாளாக சவால் விட்டுன்னு இருக்கிறேன். ஜனநாயகன் படத்தை ஃப்ரீயாக விட்டு, உங்கள் எல்லாம் கோடி கோடியாக பணம் வச்சிருக்கிற, கவர்மெண்ட் டேக்ஸை கட்டிடு, ப்ரொடக்ஷன் வந்து நீயே தானடா ப்ரொடக்ஷனு, நீ சும்மா பேர் ஓட்டு சீனை ஓட்டுங்கிறானுங்க. இது அவர் வந்து தயாரிப்பாளர் ரொம்ப பாதிக்கப்பட்டார் என்டிடிவியில். தயாரிப்பாளர் ரொம்ப, டேய் தயாரிப்பாளர் நீ தான் எங்களுக்கு தெரியும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாருக்கும் தெரியும் சார். உண்மையில இந்நேரம் அந்த தயாரிப்பாளர் என்ன ஆயிருப்பான் சார்? இந்நேரம் கதறி இருக்க மாட்டான், கண்ணீர் விட்டுருக்க மாட்டான்.
அவருக்கு சம்பளம் கொடுத்துட்டாங்க சார்.
அவனுக்கு தேவையான சார் இவன் தானே சார் தயாரிப்பாளரே, இவன் தானே சார். இவர் சொல்ற தயாரிப்பாளர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவே வந்து ஃபேக்கு, அதுவும் உண்மை கிடையாது. ஸோ ஆகும்போது என்ன சரி தயாரிப்பாளர் நீ இல்லை சார் இன்னொருத்தர் அவர் செட்டில்மெண்ட் பண்ணிட்டு கவர்மெண்ட் டேக்ஸ் கட்டு, டிஸ்ட்ரிபியூட்டருக்கு என்ன தரணும், பர்சன்டேஜ் என்ன தேவைன்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக ஓட்டணும் பார்க்கலாம். ஃப்ரீயாக சார், ஃப்ரீயாக ஓட்டினா விட ஜனநாயகம் பார்க்க மாட்டான் சார் எவனுமே. இது உண்மை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பழைய கேசரி இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா கேசரி பவுடர்லாம் போட்டிருக்கானுங்க. அதான் இப்போ நான் சொல்கிறேன், மேக்கிங் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டுக்கு மேக்கிங் இருக்குது. ஆனால் உள்ளே என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாம் பழைய சோறு, பழைய கேசரி, போன மாதத்து கேசரி, போன வருஷத்து கேசரி வச்சுருந்தா எப்படி சார் இருக்கும்? 2 நாளில் தாங்க சார் கேசரி. இல்லை சொல்கிறேன் நான், பழைய கேசரி போட்டு கிண்டி வச்சுங்க, அதுக்கப்புறம் டால்டாவை ஊற்று, நெய்யை ஊற்று, மறுபடியும் கேசரி பவுடரை போடு. ஒரு ஃப்ளேவரை ஊற்றுனீங்கன்னா பரவாயில்ல, ஏகப்பட்ட ஃப்ளேவர் ஊற்றுனீங்கன்னா அது என்ன கலர்னு கூட தெரில. அப்படி தான் இருக்குது ஜனநாயகன் படம் பொறுத்த வரைக்கும். அதனால் பெண்கள் வந்து முதல்ல புரிஞ்சுங்க, பெண்கள் வந்து பல வீடுகளில் பிரச்சனை வந்து ஓடிட்டுருக்கு. இங்கே எல்லாரும் இப்போ பாருங்கள், வீட்டுக்கு ஒரு ஓட்டுன்னு சொல்லிட்டு இப்போ இந்த வீட்டுக்கு 2 ஓட்டுனானுங்க, இப்போ ஒரு ஓட்டுக்கு வந்துட்டானுங்க. அந்த ஒரு ஓட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா வந்து மற்றவர்களை வந்து ஓட்டு போட சொல்லி கன்வின்ஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. அப்போ மற்ற நபர்கள் எல்லாரும் என்ன சரி கேட்டிங்கன்னா, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், மற்றவர்களாம் என்ன சரி கேட்டிங்கன்னா அந்த ஒரு ஓட்டம் மாத்திர வேலையில் இருக்கிறாங்க. ஆனால் விஜய்க்கு வந்து வீட்டுக்கு 2 ஓட்டுன்றதெல்லாம் இப்போ மெல்ல மெல்ல மாறி வீட்டுக்கு ஒரு ஓட்டு தான் ஆயிடுச்சு. தேர்தல் நேரத்தில் இன்னும் அந்த ஒரு ஓட்டம் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்கிறேன் சார், பெண்கள் வந்து இந்த ஆசை வார்த்தைகள் இதெல்லாம் வந்து நகை விலையை குறைச்சிடாரு, முட்டாள்தனமானது. அதை முதல்ல அவேர்னஸாக இருக்கணும் பெண்கள். இதெல்லாம் வந்து எடுத்து விடுறது கதையை இப்படி எடுத்து விட்டுருக்குன்னா நீங்கள் ஓட்டு போட்டிங்கன்னா இதுவாயிடுன்னு சொல்லிட்டு முதல்ல சின்னத்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இது அந்த சின்னத்தோட இவன் இந்த மாதிரி இந்த சின்னத்தை வாங்குறான்னா இவன் எப்படிப்பட்ட ஆளு பாருங்க. யாராவது விசில் சின்னத்தை வாங்குவாங்களா சார்? நீங்களே சொல்லுங்கள் சார். பொறுக்கிங்க விசில் அடிக்கிறது நல்லா புரிஞ்சுங்க. சொல்லுவாங்க போலீஸ் விசில் அடிக்கிற, போலீஸ் அடிக்கிற விசில் வேறு, பொறுக்கிகள் அடிக்கிற விசில் வேறு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பொறுக்கிகள் அடிக்கிற விசில் தான் இது. போலீஸ் அடிக்கிற விசில் சவுண்டே வேறு மாதிரி இருக்கும்.
புரியுங்களா சொல்கிறேன்? அதனால் இது வித்தியாசத்தை முதல்ல பாருங்கள். இது முழுக்க முழுக்க இந்த விசில் சத்தமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நாராசமாக ஆக போகுது. இன்னும் ஒரு 2 மாதத்தில் பாருங்கள், இவங்க அந்த விசில் வச்சுன்னு சுற்றி கிடப்பானுங்க, தெரு தெருவாக சுற்றி இருப்பானுங்க. எங்கெல்லாம் தர்மடி வாங்குவானுங்க அது வேறு இருக்குது, சரிங்களா? அதனால் பெண்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கணும், அவேர்னஸாக இருக்கணும். இந்த வாக்களிக்கும் போது நீங்கள் யாருக்கு வாக்களிங்கன்னு நம்ம பிரச்சாரம் பண்ணுறதுக்கு நம்ம தயாராக இல்லை. ஆனால் அதே சமயத்தில் டிவிகேக்கு வாக்களித்தா நம்ம 70 ஆண்டு காலம் பின்னோக்கி போயிடும். அதை மட்டும் மனசை வச்சுங்க. ஏன்னா அப்படி ஒரு அறிவற்ற ஒரு கூட்டம், தற்குறிகள் கூட்டம், பெருந்தன்மை இல்லாத கூட்டம், மெச்சூரிட்டி இல்லாத கூட்டம்.